ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னாலே நிறைய பேர் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தேவையில்லாமல் வெயிலில் சுத்தாத, காட்டன் ட்ரெஸ் போடு, நல்லா லூஸான ட்ரெஸ் போடு, நிறைய தண்ணி குடி. ஸோ இந்த தண்ணி குடிக்கிறது, இது தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் பார்த்தா எல்லா பாயிண்ட்ஸுமே சரியான விஷயங்கள் தான், கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் தான் வெயில் காலத்தில், சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த தண்ணி குடி அப்படிங்கும்போது இந்த தண்ணி குடிக்கிறது தொடர்பாக நிறைய தவறான புரிதல்கள் நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ அந்த சந்தேகங்கள் என்னது, தவறாக என்ன புரிஞ்சு வச்சுருக்கோம், அது எது கரெக்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அஞ்சு பாயிண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணுற பதிவு தான் இது. ஸோ எல்லா பாயிண்ட்ஸையும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணியும் விடுங்க. ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட், எவ்வளோ தண்ணி குடிக்கணும்? நிறைய தண்ணி குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பொதுவாக. அப்போ எவ்வளோ தண்ணி? ஸோ உங்கள் ஹைட்டுக்கு ஏற்றாப்புல தண்ணி குடிக்கணும், உங்கள் வெயிட்டுக்கு ஏற்றாப்புல தண்ணி குடிக்கணும், நாலு லிட்டர் குடிக்கணும், அஞ்சு லிட்டர் குடிக்கணும், நிறைய தண்ணி குடித்தா நிறைய வெயிட் லாஸ் ஆகும், இப்படி நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். ஸோ எவ்வளவு தண்ணி குடிக்கணும்? ஸோ ஒரு சாப்பாடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஃபிக்ஸ்டாக சொல்லிட முடியுமாங்க? ஒரு இட்லியை வச்சு வச்சுருக்கோம், நாலு பேர் இருக்கிற ஃபேமிலியில் கொடுக்குறோம் அப்படின்னா எல்லாருமே அதே குவான்டிட்டி தான் சாப்பிடுவாங்க நம்மளால் சொல்ல முடியுமா? அவங்களோட வயசு என்ன, அவ்வளோ அவங்களோட உடல் உழைப்பு என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சார்ந்து அவங்களோட இன்டேக்குங்கிறது இருக்கும்ல. ஸோ சாப்பாடு எப்படி ஒரு மனுஷனுக்கு ஃபிக்ஸ்டாக இருக்காதோ, ஒரு நபர் டு நபர் வேறுபடுமோ, அதே தானே தண்ணியை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த தண்ணிக்கு மட்டும் எப்படி அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் கண்டிப்பாக குடிச்சே ஆகணும் அப்படிங்கிறது பொருந்தும். இது வந்து டெஃபினட்டாக ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வித்தியாசப்படும். அவங்களோட பாடி டெம்பரேச்சர் என்ன, வெளியே உள்ள டெம்பரேச்சர் என்ன, அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த தண்ணி எவ்வளோ வேணுங்கிறது உடல் தீர்மானிக்கிறது. ஸோ அப்போது எப்படி இந்த மாதிரி ஃபிக்ஸ்டாக இன்சிஸ்ட் பண்ணி காலைல எழுந்தோடனே அரை லிட்டர் குடிச்சிருங்க, ஒரு லிட்டர் குடிச்சிருங்க, இல்லைனா ஒரு நாள் ஃபுல்லாத்துக்கும் குடிச்சிருங்கன்னு சொன்னோன்னா டைம் வச்சு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை டைமர் வச்சு குடிக்கிறவங்க இப்படியெல்லாம் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் இன்சிஸ்ட் பண்ணி தண்ணி வேணும் உடம்புக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஈவன் ஆராய்ச்சிகள் சொல்கிறது என்னென்னா, நம்மளோட டூ பர்சன்ட் டீஹைட்ரேஷன் ஆச்சு நம்ம உடம்பு அப்படின்னா நம்ம செய்கிற வேலையோட பெர்ஃபார்மன்ஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் அதை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத தான் ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஸோ தண்ணி முக்கியம், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது தான் வந்து யாருக்கும் ஃபிக்ஸ்டாக அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் நாலு லிட்டர்னு சொல்லிட முடியாது. மினிமம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் அப்படிங்கிறது எயிட் டு டென் கிளாஸஸ் நம்ம என்ன வேணாலும் குடிச்சு தான் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அறியாமல் நம்ம உடம்பு கேட்கும், அது குடிச்சிருவோம். ஸோ தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது ஒன்லி தண்ணி எடுத்து குடிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற பழங்கள்லேயும் தண்ணி இருக்குது, காய்கறிகள்லேயும் தண்ணி இருக்குது, ஈவன் அசைவ வகைகள் சாப்பிட்டீங்கன்னா அதுலேயும் தண்ணி இருக்குது. ஒரு காஃபி டீ குடிக்கிறோம், ஒரு சூப் குடிக்கிறோம், ரசம் குடிக்கிறோம், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணி போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதில் எந்த ஃபிக்ஸ்டாக தண்ணியாக அஞ்சு லிட்டர், ஆறு லிட்டர், நாலு லிட்டர் இப்படியெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நான் முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் சார்ந்து அது டிசைட் ஆகுது. ஆனாலும் இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதை இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸோ ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக பண்ணிகிட்டு இருக்கும்போது தண்ணி தாகம் அடித்தா கூட நம்ம இக்னோர் பண்ணிடுறோம். அதனால தான் காலையில் எழுந்தோடனே ஒரு ஒரு லிட்டர் குடிச்சிரு, ஒரு அரை லிட்டர் குடிச்சிரு, ஸோ that ஒரு பாடி டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த விதத்தில் அப்படி இன்சிஸ்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது சிம்பிளாக இல்லை எனக்கு அது புரிய மாட்டேங்குது, அதனால தான் நான் டைம் பார்த்து குடிக்கிறேன், இல்லை எனக்கு எப்போ தண்ணி தாக அடிக்குது, என் உடம்பு சொல்லுதுங்கிறதே எனக்கு புரியல அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சிம்பிள், நீங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல எல்லாம் உட்காருவீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு பாட்டில் தண்ணி வச்சுருங்க. ஒரு டிவி பார்க்க தான் உட்காருவீங்க நிறைய நேரம்னா அங்கேயுமே ஒரு சோஃபா பக்கத்துலையோ எங்கே உட்காருவீங்களோ அது பக்கத்தில் இருக்கட்டும். உங்களோட ஒர்க் டெஸ்க் எங்கே இருக்கோ லேப்டாப்பில் வேலை பார்க்குற இடத்துல ஒன்று இருக்கட்டும், குழந்தைங்க படிக்கிற டேபிள் பக்கத்தில் ஒன்று இருக்கட்டும். இப்படி நம்ம எங்கெங்கே நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோமோ அந்த இடத்துல எல்லாம் தண்ணி பாட்டில் அவைலபிலிட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக கை போகும். ஸோ அந்த சமயத்தில் தண்ணி தாகம் அடிக்கும்போது அங்கே இல்லை அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு போக வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இக்னோர் பண்ணிடுவோம். அந்த இதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி அவைலபிலிட்டி இருந்துட்டாலே போதும். இல்லை அதையும் தாண்டி எனக்கு குழப்பமா இருக்குது, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு சிப் டெஸ்ட், நீங்கள் ஹாஃப் அன் ஹவருக்கு டைமர் வச்சுட்டு ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் அன்னெசரியாக தேவையில்லாமல் முக்கி முக்கி குடிக்கிறதுக்கு பதிலாக ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ அதே மாதிரியே ஒரு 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 டைம் ஃப்ரீக்வன்சி எடுத்துட்டு அந்த டைமில் போய் குடிச்சு பாருங்கள் தண்ணி. அப்போ நல்லா உள்ளே போகுது, கட கட கடன்னு ஒரு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிச்சிட்டு இன்னும் குடிக்கணும்னு தோணுதுன்னா அதுதாங்க உடம்பு சொல்கிற தண்ணீர் தாகம், தேர்ஸ்டிங்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம குடித்தா போதும். இல்லை ஒரு ஹாஃப் கிளாஸ் குடிக்கும்போதே ஓ வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா வேண்டாம், ஸோ அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயம் நம்ம எப்படி தப்பு செய்வோம் அப்படின்னா, தண்ணி தாக அடிக்கும்போது கூட நம்ம என்ன நினச்சிப்போம், பசிக்குதுன்னு நினச்சிட்டு ஏதாவது டைரெக்டாக போய் வாயில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு தான் பார்ப்போம். ஸோ அப்போ பசிக்குதுங்கிற ஒரு ஃபீல் வரும்போது அது தண்ணீர் தாகமாக பசியான்னு தெரியலன்னா ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. அப்போ அது எது தேவைப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்கள் உடம்பு உங்களுக்கு சொல்லும், உங்களுக்கு புரியும், அதுபடி ஃபாலோ பண்ணுங்க போதும். ஸோ என்ன பாயிண்ட்னா, எவ்வளோ தண்ணி குடிக்கணுங்கிறதுக்கு ஃபிக்ஸ்டாக யாருக்கும் எதுவும் கிடையாது, அவங்க அவங்களோட உடல்நிலையை பொறுத்து மாறுபடும். அதை இக்னோர் பண்ணாமல் கரெக்டாக அட்ரஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இப்போ ஒரு சந்தேகம் வரலாம் உங்களுக்கு, சரி தண்ணி நல்லது உடம்புக்கு, தண்ணி குடிக்கணுங்கிறதான் எல்லாரும் அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த தண்ணியை நான் பாட்டுக்கு நிறைய தான் குடிச்சிட்டு போகிறேன், அஞ்சு லிட்டர் குடிக்கிறேன் இல்லை ஆறு லிட்டர் குடிக்கிறேன், குடிச்சிட்டு போகிறேன், உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கும், சோடியம், பொட்டாசியம், இந்த மாதிரி எலக்ட்ரோலைட்ஸை பாடி வேணுங்கிற அளவுக்கு அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி தாகம் அடிக்காதப்ப கூட, உடம்புக்கு தேவைப்படாதப்ப கூட தண்ணி நல்லது தண்ணி நல்லதுன்னு ஓவராக குடிச்சு குடிச்சு வைக்க வைக்க அது எல்லாமே அந்த எலக்ட்ரோலைட்ஸை டைல்யூட் பண்ணுறதுக்கு நம்ம நம்மளையே அறியாமல் தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். சோடியம், பொட்டாசியம் நம்மளோட பிரெயின் அண்ட் ஹார்ட்டுக்கு அவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ அதை டைல்யூட் பண்ணும்போது டக்குன்னு அன்கான்ஷியஸாக விழுந்த டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் நிறைய தண்ணி குடிப்பீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூட இப்போ வந்து நிலைமை இருக்குது. அதனால் எது ஒன்றும் நல்லதுன்னு சொல்லிட்டோம்னா நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறதுங்கிறது பழக்கமாயிருச்சு. அப்படின்றனால தான் தண்ணீர் நல்லது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எவ்வளோ வேணுங்கிறது நபர் டு நபர் வித்தியாசப்படும். நம்ம உடம்பு கேட்குறத வச்சு நம்ம அட்ரஸ் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது தவறான புரிதல் நம்மள்ட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் கலர் பார்க்கணும். யூரின் கலர் பார்த்து அதை கலர்லெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து கரெக்டாக ஹைட்ரேஷனில் இருக்கோம் உடம்புன்னு அர்த்தம், தண்ணி கரெக்டாக உடம்புக்கு பத்துற அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் தவறான விஷயம்தான். ரொம்ப கலர்லெஸ்ஸாக இருக்கவே கூடாது யூரின். அப்படின்னாலுமே நம்ம அதிகமாக குடிச்சிக்கிட்டு இருக்கோம் தான் அர்த்தம். அது ஒரு ரொம்ப ஒரு லைட் பேல் எல்லோவா அந்த மாதிரி தான் இருக்கும். அதையும் தாண்டி யூரின்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. ரொம்ப டார்க்காக இருந்துச்சு அப்படின்னா அது மேபி லிவரில் ஏதாவது இஷ்யூ இருக்கலாம். ரொம்ப நொர நொறையாக வந்துச்சுன்னா கிட்னி இஷ்யூ இருக்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ரோட்டீன் இன்டேக் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி அது வேறு விஷயங்கள் நிறைய இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போகலை. பட் யூரினை வெறும் கலர்லெஸ்ஸாக இருக்கிற அளவுக்கு நான் தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு யூரின் போய் செக் பண்ணுவேன், அது கலர்லெஸ்ஸாக இருந்தால் தான் நான் சூப்பராக ஹெல்த்தியாக தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன் அர்த்தம், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் அந்த கலரை பார்த்து, யூரினோட கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து மூணாவது பாயிண்ட், வெந்நீர் குடித்தோம் அப்படின்னா உடம்புல உள்ள ஃபேட்டெல்லாம் அப்படியே உருகி அப்படியே வெளியில் வந்துடும், நம்ம வெயிட் லாஸ் ஆயிடுவோம், ஃபேட் லாஸ் ஆயிரும் உடம்புல அப்படின்னு. அப்படின்னா இது எவ்வளோ ஒரு ஈஸியான மெத்தடுங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க உடல் பருமன் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்ல இது இது ஃபாலோ பண்ணி எல்லாருமே நல்ல ரிசல்ட் வந்திருக்குமே அவங்களுக்கெல்லாம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சம் எக்ஸ்டென்ட் காலைல வச்சோன்னா ஒரு வெந்நியோ இல்லை எப்போமாவது ஒரு வெந்நி குடிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட டைஜஷன் ப்ராசஸை கொஞ்சம் சம் எக்ஸ்டென்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலையோ, மலம் இலக்கியாக கொஞ்சம் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் வெளியே வர்றதுக்கு, மலம் வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலையோ சம் எக்ஸ்டென்ட் ஹெல்ப் பண்ணலாமே ஒழிய, நீங்கள் இந்த வெந்நி குடித்த உடனே உடம்புல உள்ள ஃபேட்டெல்லாம் தேவையில்லாதெல்லாம் மெல்ட் ஆகி வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் தவறான புரிதல். அதில் சுட்டெரிக்கிற வெயிலில் கூட வெந்நியே குடிக்கிறவங்கள பார்க்குறோம், ஏன்னா அந்த ஃபேட் குறைஞ்சிரும்ன்றனால. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஸோ உங்கள் உடம்புக்குன்னு ஒன்று தோணும்ல. ஸோ ரொம்ப ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு வாமாக குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணும். ரொம்ப வெயில் பிச்சு அடிக்குது அப்படின்னா கொஞ்சம் சில்லுன்னு குடித்தா நல்லா இருக்கும்னு தோணும். ஸோ அது எப்படி வேணுமோ உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல குடிச்சிக்கலாமே ஒழிய கட்டாயப்படுத்தி வெந்நீ தான் குடித்து அது அப்படியே வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணிடும் அப்படிங்கிறது கிடையாது. நாலாவது பாயிண்ட், சாப்பிடும்போது தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல அந்த டைஜஷனுக்காக வர்ற ஆசிட்ஸ் எல்லாத்தையும், ஸ்டொமக் ஆசிட்ஸ் எல்லாமே டைல்யூட் ஆயிரும். அதனால டைஜஷன் எல்லாமே ப்ராப்ளம் ஆகிடும். அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ சாப்பிடும்போதோ சாப்பிட்ட உடனேயோ தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் போடணும். அப்படி இல்லைன்னா வயிறெல்லாம் வீங்கின மாதிரி இருக்கும், தொப்பை வரக்கு ரீசனே இதுதான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த தண்ணி குடிக்கிறனால உடனே உங்களோட ஸ்டொமக்கில் உள்ள அந்த ஆசிட்லாம் டைல்யூட் ஆயிருங்கிற பயம் தேவையில்லை. நமக்கு தண்ணி வேணும் தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்காக விக்கிட்டு தண்ணி வேக தேவைப்பட்டதுன்னா கூட ஐயோ வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்க முடியுமான்னு அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் முன்னாடி தண்ணி தாக அடித்தாலும் சரி, இல்லை சாப்பிடும்போது தண்ணி தாக அடித்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் வேணாலும் சரி, எப்போனாலும் நீங்கள் தண்ணியை தாராளமாக குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுல நம்ம தெரியாத தவறு லாஸ்ட் பாயிண்ட், அஞ்சாவது பாயிண்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது, ரொம்ப ஒரு வெயிலில் போயிட்டு வந்திருப்போம், இல்லைன்னா பயங்கரமாக ஒரு ஹார்டாக ஒரு ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணியிருப்போம் அப்படிங்கும்போது பயங்கரமாக ஸ்வெட் லாஸ் ஆயிருக்கும்ல. அப்போ நம்ம என்ன நினைப்போம், தண்ணியெல்லாம் வேர்வையெல்லாம் தண்ணியாக வெளியே போயிருச்சு, அதனால தண்ணி உடம்புக்கு தண்ணி கொடுக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், இதுதான் நினைப்போம் இல்லையா? ஸோ நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் பாயிண்டில் சொன்னோம், உடம்புக்குள்ளே தண்ணி எவ்வளோ மெயின்டைன் ஆகுதோ அதே மாதிரி எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் கூட அதோட அளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும்னு பார்த்தோம். ஸோ நமக்கு அப்படியே பயங்கரமாக ஸ்வெட் லாஸ் ஆகும்போது அதில் வந்து ஒன்லி தண்ணி மட்டுமே போகிறதில்ல, சோடியமும் சேர்ந்து தான் வெளியே போகுது. அந்த எலக்ட்ரோலைட் போகிறனால தான் நம்மளோட வேர்வை கரையிலெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக அந்த ஒரு மேப் போட்ட மாதிரி நமக்கு எல்லாமே ட்ரெஸ்ஸில் ஆகிறது, ஒரு உப்பு கரிக்கிறது, இது எல்லாமே அந்த சோடியமும் சேர்ந்து வெளியே வர்றனால தான். ஸோ இப்போ உடம்புலேருந்து என்னெல்லாம் வெளியே வந்திருக்கு அந்த வேர்வையாக தண்ணியும் லாஸ் பண்ணியிருக்கோம் பாடி, அதே மாதிரி அந்த சோடியத்தையும் லாஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ஒன்லி தண்ணியை தண்ணியை மட்டும் குடிக்கும்போது மொதல் பாயிண்டில் டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்ன மாதிரி ஆல்ரெடி சோடியம் லெவலும் கம்மியாக இருக்குது, தண்ணியும் கம்மியாக இருக்குது. இப்போ அதுக்கு மேலே நீங்கள் தண்ணியை தண்ணியை மட்டும் ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா அகைன் சோடியம் இன்னுமே டைல்யூட் ஆகி கீழே போயிடும், அதோட லெவல் கீழே போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து கரெக்டான வழி கிடையாது. ரொம்ப வேர்த்து ஒரு எக்ஸசைஸோ இல்லை வெளியிலையோ ரொம்ப வெயில் காலத்தில் வேர்த்து இருக்கும்போது அதை சமன் செய்யறதுக்கு நீங்கள் குடிக்கிற தண்ணியில் சிம்பிள் டிப், கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா, வெறும் உப்பு தண்ணியாக குடிக்க முடியாதுல்ல, அதுக்கு மேலே என்ன செய்யலாம், ஒரு லெமனை வெட்டி போட்டு அது லெமனில் உப்பு போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்குள்ளே லாஸான சோடியமும் உள்ள போகுது, தண்ணியும் உள்ள போகுது. அதை தானங்க நம்ம பெரியவங்க வெயில் காலத்தில் போயிட்டு வந்தாங்க, யாராவது வெளியே வந்து வந்தாங்க அப்படின்னா என்ன கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க. அந்த மோரில் உப்பு போட்டு கொடுக்குறோம். ஸோ அந்த உப்பும் சோடியமும் உள்ள போகுது. இல்லைன்னா லெமன் ஜூஸ் கொடுப்பாங்க, அதுலேயும் உப்பு போட்டு கலந்துருக்கும் போது அந்த உப்பு உள்ளே போகும்போது அதுதான் சரியாக அதை வந்து உடம்பை ஹைட்ரேட் பண்ணுறதுக்குள்ள மெத்தடு. ஒன்லி தண்ணி மட்டும் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த சிம்பிள் மெத்தடையும் நீங்கள் இனிமேல் ரொம்ப வேர்க்கும் போது ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படி அதில் அப்படி வெறும் தண்ணி மட்டும் குடிக்கும்போது நிறைய ஒரு ஸ்வெட் லாஸ் ஆகி இருக்கிறவங்க நிறைய பேர் ஒரு எக்ஸசைஸ் முடிச்சோன்னே சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட், இல்லைன்னா பயங்கரமாக வெயிலில் போயிட்டு வந்தோன்னே உள்ள கம்ப்ளைண்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஹெட்டேக் வரும், தலை வலிக்கிறதும், எக்ஸசைஸ் முடிஞ்சோன்னா சம்டைம்ஸ் அந்த மசில் கிராம்ப் மாதிரி ஆகிறது, இழுக்குது அப்படின்லாம் சொல்கிற காரணம் உடம்புலேருந்து அந்த சோடியம் டக்குன்னு வெளியேறும்போது அது கீழே போகிறனால லெவல் கம்மியாகிறனால வர்ற ப்ராப்ளம்ஸ் தான் இது. ஸோ அதனால் சிம்பிளாக தண்ணி கூட உப்பும் சேர்த்து குடிக்கும்போது உங்களோட சோடியம் லெவலும் கூடும், தண்ணி லெவலும் கூடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜென்ரலான ஒரு தண்ணி குடிக்கிற பற்றின உள்ள கருத்துக்கள். இல்லை உங்களுக்கு கிட்னி இஷ்யூ இருக்குது, இல்லை வேறு ஏதாவது சம் ஹெல்த் கண்டிஷன் இருக்குது, டாக்டர்ஸ் ஏதாவது ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து ஜென்ரலாக உள்ள பாயிண்ட்ஸ் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ வரைக்கும் பார்த்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.